பெருமதிப்பிற்கும் உரிய உலக தமிழ் நெறிக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மிக சிறப்பாக காலையிலிருந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களோடு நானும் இந்த நிகழ்விலே பங்கேற்கும் வாய்ப்பை இறைவன் அருளியிருக்கிறார். அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று அருமைக்குரிய ஐயா வள்ளியப்பனையிலிருந்து வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி ஒரு திரைப்படம் போல அந்த வரலாற்று நிகழ்வுகளை மிக சரியாக எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கக்கூடியவர் அருமை அண்ணன் கவிஞர் ஜீவபாரதி அவர்கள். இதிலே அரங்கத்திலே வந்து அழைத்தார்கள், ஏதோ வந்தோம், பேசினோம், பேசியதைக்கு விருப்பம் இருந்து கேட்டோம், அல்லது கேட்காமல் ஏதோ வந்து ஒரு கொலுபொம்மை மாதிரி சில நிகழ்வுகளில் உட்கார்ந்துருக்கிறது வழக்கம். ஆனா இங்கே இருக்கக்கூடிய அத்துணை தாய்மார்களும் பெரியவர்களும் ஒவ்வொரு சொல்லையும் மிக ஆழமாக அழுத்தமாக கவனித்திருக்கிறார்கள் என்பதை அண்ணன் ஜீவபாரதி அவர்கள் பேசும்போது ஒரு வேகமாக பேச்சிலே ஓடும்போது சில சமயங்கள்ல அந்த டங் ஸ்லிப்னு சொல்லுவாங்க, நாக்கு தடுமாறி அப்படின்னு. 1976ன்னு வந்துருச்சு, 96 1996ன்னு வந்து போயிருச்சு. அதை உடனே திருத்தி 1796 அப்படின்றத திருத்தி சொல்ற அளவுக்கு மிக கவனமாக இந்த அரங்கம் அறிவுபூர்வமாக இருந்திருக்கிறது என்பதை நினைக்கும் போது பெருமையாக இருக்கிறது. நாங்கள் கொஞ்சம் அரசியல்வாதிகள், தேவர் நேதாஜி தலைவர் முக்கிய தேவர்ங்கிற வழியிலேயே போய்கிட்டு இருக்கிறவங்க. இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் பல விட்டு போன செய்திகளை எல்லாம் தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்பதிலே அதிக அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அண்ணன் ஜீவபாரதி அவர்கள் சொல்லும் போது கூட நேதாஜி ராணுவத்திலே இருந்த பெண்கள் படைப்பிரிவிற்கு உலக அளவில் பெண்களை வெறும் போகப் பொருளாக மட்டுமே பார்த்து கொண்டிருந்த உலக வரலாற்றில் பெண்கள் கையிலே ஆயுதங்களை தந்து போராட வைத்த தலைவர் நேதாஜி அவர்கள். அந்த படைக்கு ஜான்சி ராணி அணி என்றுதான் பெயர் வைத்திருந்தார். அந்த காலகட்டத்தில் வேலுநாச்சியார் பற்றி அறிவதற்கோ சொல்வதற்கோ அவருக்கு வாய்ப்பில்லாமலே இருந்தது. 1757 பிளாசி போரை சொல்ல பதிவு செய்திருக்கக்கூடிய வட இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் 1755 ஏறத்தாழ தொடர்ந்து போராடி வெற்றி பெற்று மாய்ந்த பூலித்தேவருடைய வரலாற்றை எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை. இப்போதெல்லாம் சொல்லுகிறார்கள், இந்திய வரலாற்றை தெற்கு பகுதியிலிருந்து தொடங்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கு பகுதி ஆசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் அவர்களுடைய நிகழ்வுகளை பூரா பதிவு செய்திருக்கிறார். தேவரை கூட இப்ப சமீப காலங்கள்ல தான் அதிகமா பேசப்படக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது. தேவர் ஏதோ ஒரு ஜாதி தலைவர் அப்படின்னு சொல்றது மாதிரி. எனக்கும் அண்ணனுக்கு ஜீவபாரதி அவர்களுக்கும் 2000ல தான் தொடர்பு. அதுக்கு முன்னால அவருடைய புத்தகங்களை எல்லாம் படிச்சிருக்கிறேன். சட்டப்பேரவையில் பசும்பொன் தேவர் அப்படின்ற புத்தகத்தை அவர் 2000ல வெளியிட்டாரு. அதுக்கு பின்னால என்னுடைய அருமை தம்பி சுவாமிநாதன் அவர்கள் என்னிடமே ஜீவபாரதி அவர்களை அழைத்து வந்தார்கள். அழைத்து வரும் இவர்தான் ஜீவபாரதி என்று அறிமுகம் செய்யும் போது நான் என் கையில் காலமறிந்து கூவிய சேவல் என்ற ஜீவபாரதியினுடைய புத்தகத்தை நான் படித்துக் கொண்டிருந்தேன். அப்படி ஒரு நெருக்கமான தொடர்பு. இன்று 11 புத்தகங்கள் பசும்பொன் தேவர் அவர்களை பற்றி எழுதி வைத்திருக்கிறார்கள், வெளியிட்டிருக்கிறார்கள். எப்படி இன்றைக்கு வேலுநாச்சியார் பேசப்படுகிறாரோ அதுபோல அரசியல் அரங்கத்தில், வரலாற்று அரங்கத்தில் தேவர் அவர்களையும் முன்னிறுத்தி வைத்திருக்கிறார். நான் வேலுநாச்சியாரை படிக்கும்போது அந்த வரலாற்று கதைகள், வரலாற்று சார்ந்தமானதுகளெல்லாம் படிக்கிறதுல எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த கோவி மணிசேகரன் ஒருத்தர் விடுதலை வேள்வியில் வெள்ளை நாரைகள் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல எப்படி எழுதியிருந்தாரு, இன்னைக்கு பூரா ஐயா பேசினாரு, எல்லாருமே சொன்னாங்க.
அதில் மருது கணிவர்களுக்கும் வேலுநாச்சியாருக்கும் இருந்த உறவு, அவருடைய வயது வித்தியாசம் எல்லா காலத்தையும் தெளிவாக சொன்னார்கள். ஆனால் அந்த கோவி மணிசேகரன் எழுதிய புத்தகத்தில் பெரிய மருதுவும் வேலுநாச்சியாரும் காதலித்ததாக கதை எழுதியிருப்பார். ஒரு வரலாற்று நவீனம். இப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சம்பந்தமே இல்லாத பல செய்திகளை எல்லாம், கற்பனைகளை எல்லாம் அந்த காலத்தில் எழுதி கொண்டிருந்தது. அது மறைக்கப்பட்டு இன்று ஒரு சரியான நிலைப்பாட்டில், சரியான போக்கிலே வரலாற்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு வரலாற்று ஆய்வாளரை இங்கே அருமை உலக தமிழ் கழகம் இங்கே அழைத்து அவரை பேச வைத்திருக்கிறது. அவர் சொல்லும்போது அப்படியே அந்த ஒவ்வொரு சீனா சொல்றேன். ஏன்னா அவர் ஏற்கனவே 10 படங்கள்ல நமது பகுதியைச் சேர்ந்த சூலூர் மணிவண்ணனோட நெருக்கமான நண்பராக அசோசியேட் டைரக்டராக இருந்தவர். 10 படங்கள்ல திரையுலகத்தில் வேலை செஞ்சதுனால அவர் காட்சிப்படுத்துகின்ற வகையிலே மிக அழகாக அதை சொன்னார்கள். இங்கே இருக்கக்கூடிய அத்துணை பேரும் ஏறத்தாழ இன்னைக்கு முகநூலில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலுநாச்சியார் வேலுநாச்சியார்னு வந்துக்கிட்டே இருக்கு. அதில் ஒரு ஆள் கூட போட்டிருக்கேன் 224வது நினைவு நாள்னு. 227வது நினைவு நாள்ன்றது கூட மறந்துட்டு அந்த செய்திகள் எழுதுறாங்க. இன்னும் நம்ம அவங்கள படிப்பிக்கணும், அதுக்கு இது போன்ற விழாக்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திருவள்ளுவர் நாட்காட்டியை வெளியிடுகின்ற ஒரு வாய்ப்பை இந்த உலக தமிழ் கழகம் எனக்கு வழங்கியிருக்கிறது. அதில் பார்த்தா நான் ஆரம்ப காலங்களில் சின்ன வயசில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வெள்ளுடையோடு இருப்பார், காவி உடையோடு இருப்பார், விபூதி பூசியிருப்பார், ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பார், துளசி மாலை அணிஞ்சிருப்பார், பூணூல் போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக அந்த காலத்து திராவிடர் கழகங்கள் முறுக்கு மீசியோட அப்படியே ஒரு பக்கம் இவர் தான் வள்ளுவர்னு ஒரு படங்கள்லாம் போட்டு காமிச்சாங்க. இப்போ அவங்கவுங்களுக்கு கற்பனைக்கு தோன்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நிலை. அதை தலைவர் தேவர் அவர்கள் சொல்லும் போது வள்ளுவரை பற்றி அவ்வளவு அற்புதமாக பேசியிருப்பார். வள்ளுவர் திருக்குறள் என்பது பரிசு பெறுவதற்காக பாடிய நூல் அல்ல, உலக மறை வணிக மக்களை ஒருங்கிணைப்பதற்கு, மக்களை வழிநடத்துவதற்கு அது பயன்படக்கூடிய ஒரு நூலாக.
தெய்வ நெறி கழகத்துல பேசும்போது அதை சொல்லி பேசியிருப்பார். இங்கே அருமைக்குரிய அதை வாங்குறதுக்கு கூடிய ஒரு பெருமை பெற்றவராக ஜோதி மையர் வள்ளலாருடைய வழிபாட்டு முறையில தேவர் ரொம்ப ஈடுபாடா இருந்தவர். ஆரம்ப காலத்துல அவர் மற்றவங்களை போலவே எல்லாரும் உணவு, உடை பழக்க வழக்கத்துல எல்லாம் இருந்தாரு. எப்போ அவர் ராமலிங்க வள்ளலாருடைய வழிமுறைகளை பின்பற்ற நினைத்தாரோ அப்போதிருந்து அவரது உடை, உணவு பழக்க வழக்கமெல்லாம் ஒட்டுமொத்தமாக மாறியது. சில பேர் கதையெல்லாம் சொல்லுவான், மீச யாரோ ஒரு பொண்ணு ஆசைப்பட்டது அதனால மீசையை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் கதை. அவர் வள்ளலாருடைய வழிமுறையை பின்பற்ற ஆரம்பித்ததற்கு பிறகு அவருடைய உணவு பழக்கம் மாறியது, உடை மாறியது. முழுக்க முழுக்க வள்ளலாருடைய வழியிலேயே இருந்தார். ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் அங்கே சத்திய சபையை நிறுவும் போது அந்த நிகழ்விலே ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இருப்பார், தேவர் இருப்பார், கிருபானந்த வாரியார் இருப்பார், சுத்தானந்த பாரதி இருப்பார். இது படங்களோடவே இருக்கு. அதெல்லாம் இல்லாம ஏதோ ஒரு அவரை வந்து ஒரு முரட்டுத்தனமான ஆசாமி மாதிரியும், அவர் இன்னும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவர் கொலை வழக்கே போட்டாங்க. அதுல ஒரு சிறப்பு நீதிமன்றமே அமைச்சாங்க. ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மத்திய அரசும் மாநில அரசும் எவ்வளவு உறுதியா இருந்திருக்கணும். இவரை எந்த வகையிலேயாவது அவர் வந்து அவர் அரசியல் வாழ்வை அஸ்தமிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்த சதிகள் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் மீறி தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார். தமிழ் இலக்கியங்களை தேவர் பேசாதது இல்லை. நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட அளவுல அவருடைய ஒரு மேடை பேச்சுல போற போக்குல சொல்லியிருப்பாரு. லெமோரியா கண்டம், லெமோரியா கண்டத்தெல்லாம் பேசியிருப்பார். இன்னைக்கு சொல்ல சந்திரன்களை பற்றி சொல்லியிருப்பார். சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய அளவுகளை பற்றி சொல்லியிருப்பார். தமிழனுக்கு எந்த விஞ்ஞான அறிவே கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற காலங்கள்ல அவர் சிலப்பதிகாரத்துல சொல்லும் போது சென்டிமீட்டர், மில்லிமீட்டர்னு ரொம்ப குறுகிய அளவு, துல்லியமான அளவுல பிரிட்டிஷ்காரன் தான் நமக்கு கற்பிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அது சிலப்பதிகாரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி அழகா சொல்லுவார். மாதவி ஆடிய அரங்கத்துடைய அளவு, அந்த தலைக்கோலை பற்றி சொல்லும் போது 8 அணு கொண்டது ஒரு தேர்துகள், 8 தேர்துகள் கொண்டது ஒரு எல், 8 எல் கொண்டது ஒரு நெல், 8 நெல் கொண்டது ஒரு பெருவிரல் அப்படின்னு சொல்லி தமிழன் அந்த காலங்களிலே ரொம்ப துல்லியமா இருந்துங்க. அது தெருவுல புதி படிஞ்சு போய் கிடக்குது, அது யாரும் படிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி தேவர் பேசியிருப்பார். இன்னும்.
திருவாசகத்துல மாணிக்க வாசகர் சொல்லும் போது வானிலையை பற்றி பேசியிருப்பார். இன்னைக்கு டெலஸ்கோப் இருக்கு, புது புது விஞ்ஞான கருவிகள் இருக்கு, அது மூலமா தான் நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதை தேவர் அந்த காலத்திலே அழகாக சொல்லியிருப்பார். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றினுக்கொன்று நின்று எழில் பகரின் 108 கோடி மேற்பட விரியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். 1000 and million more அப்படின்னு பிரிட்டிஷ்காரன் சொல்லியிருப்பான். கோள்களை நட்சத்திரங்களை ஆய்வு பண்ணும்போது டெலஸ்கோப்பை வச்சு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சும் கூட 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட 1000 and million more அப்படின்னு சொல்லித்தான் பிரிட்டிஷ்காரன் சொல்லியிருக்கான், ஐரோப்பிய விஞ்ஞானம் சொல்லியிருக்கு. ஆனா அதுக்கும் முன்னால 108 கோடி மேற்பட விரியுங்கிறது தமிழுடைய இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால தமிழன் எதுவும் எந்த அறிவுலையும் குறைந்தவன் அல்ல. அதை பக்தி நெறியோடு வெறும் பக்தி இலக்கியமா மட்டும் பார்க்காம அதுல இருக்கக்கூடிய விஞ்ஞான அறிவையும் ஆராய வேண்டும் என்று பசும்பொன் தேவர் பேசியிருப்பார். இன்னும் சொல்லும் போது கலிங்கத்து பரணியை சொல்லும் போது படைவரிசைகளை சொல்லும் போது வளவன் ஏவா வான ஊர்தி என்பதை அந்த ஒரு சொல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு விளக்கம் சொல்லியிருப்பார். இந்த பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்ல தெய்வ நிந்தனை செய்பவர்களை பற்றியெல்லாம் என்னவெல்லாம் பேசியிருப்பார் அப்படின்றது இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்த பிரச்சனை கூட வந்து அண்ணாமலை பேசினாருன்னு சொல்லி வேற வேற மாதிரியான செய்திகள்லாம் வந்து அது கடைசியில அது முத்தாய்ப்பா மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள நடந்த நிகழ்வை தெளிவா எடுத்து சொன்ன பின்னால அந்த பிரச்சனைகள்லாம் ஓய்ந்தது. ஏன்னா தேவரை யாரும் படிக்கிறது இல்லை. இப்போ ஜீவபாரதி நிறைய புத்தகங்கள், பசும்பொன் தேவர் மேடை முழக்கம், பசும்பொன் தேவரின் கட்டுரைகள், வாழும் போதே வரலாறான தேவர், பசும்பொன் தேவரின் பன்முக தோற்றம், பல கோணங்களில் பசும்பொன் தேவர், இப்படி நிறைய புத்தகங்களை தொடர்ந்து அவருடைய எழுத்துக்களை பூரா நிற்கணும். சட்டப்பேரவையில் பசும்பொன் தேவர், பசும்பொன் தேவரும் கம்யூனிஸ்டுகளும், பசும்பொன் தேவரும் திராவிட இயக்கங்களும் என்ற பெயரில் அந்த காலகட்டத்தில் இந்த கட்சியில் அரசியலில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பசும்பொன் தேவரை பற்றி அவர் வாழ்கிற காலங்களில் என்னவெல்லாம் பேசினார்கள், அவர் மறைந்ததற்கு பிறகு என்னவெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர் ஆவணப்பூர்வமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட பழைய நம்ம தமிழ் அறிஞர்களை, தமிழ் தலைவர்களை சரியாக படித்து உணர்ந்தால் அவர்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள். தமிழை படிப்போம், வாழ்வோம், வளர்வோம் என்று கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த்.